VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களின் உயர்வு இன்று சர்வ நிச்சயம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தெளிவின்மை, ஒரு நம்பிக்கையின்மை, இந்த இரண்டும் இன்று உங்களிடம் காணப்படுகிறது. எனவே கவனம், கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். செலவீனங்கள் சற்று அதிகமாகவும் நீங்கள் விரும்பாத செய்தி வருவதாகவும் காட்டுவதால் தேவைப்பட்ட கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு மற்றும் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. நீங்கள் குறைவாக எதிர்பார்த்தீர்கள், ஆனால் நிறைய கிடைக்கும் இன்று. அத்தகைய லாபம் இன்று உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பதே சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது இன்று. கூடுதல் கவனம் தேவை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலையை பொறுத்தமட்டில் சந்தோஷமான நிகழ்வுகள், செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இன்று புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதை செய்தாலும் தீர்மானமாக இதைத்தான் செய்ய வேண்டும் என்ற முடிவுடன் செய்ய வேண்டும். ஏனென்றால் செய்யும் வேலையில் சில இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று காட்டுவதால் கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. எத்தனையோ முறை முயன்று முயன்று பார்த்து முடியாத ஒன்று இன்றைய தினம் எளிதாக முடிகிறது. இந்த அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கருத்து திசை திரும்பியதால் வரவேண்டிய மதிப்பு வராமல் போவதற்கு வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதிய கவனம் வேண்டும். எதிர்பாரா இடத்திலிருந்து எதிர்பாரா தொல்லைகள் இன்று வரலாம். சற்று கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏதேனும் ஒரு புது தொடக்கம் நீங்கள் தொடங்கினால் அது மகத்தான வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் நடக்க வேண்டும். வீண் மனக்கசப்பு ஏற்படலாம். நீங்கள் யாரிடம் உறவாடுகின்றீர்களோ அவர்களிடம் இந்த மனக்கசப்பு தோன்ற வாய்ப்பு உண்டு. கவனம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் குறிப்பறிந்து என்ன தேவையோ அந்த குறிப்பறிந்து உதவிட நண்பர்கள் வருவார்கள். நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பிரச்சனை ஒன்றில் நீங்கள் சிக்கிக்கொள்ள இருப்பதாக காட்டுவதால் கவனம் தேவை. மிக மிக கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பகை ஒன்று உறவாகும், உறவாகலாம். தீமைகள் நடக்காது, மறைந்து போகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி. நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் என்னதான் திறமையாக செய்தாலும் அந்த திறமைக்குரிய பாராட்டு கிடைப்பது சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் என்றோ செய்த ஒரு நற்பணிக்கு இன்று மதிப்பு வருகிறது. நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்பியது நடக்கும். நீங்கள் நடத்தியது புகழ் பெறும். இன்றைய தினம் உங்களது பல நாள் ஆசை நிறைவேற வாய்ப்பு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதற்காக இழப்பு என்பது அதிகமானால் அப்படி ஆவதற்கு இன்று உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூடுதல் கவனம் தேவை. கடுமையாக முயற்சி செய்தீர்கள், மாலையில் தெரிகிறது செய்த முயற்சிகள் அனைத்தும் வீண் என்று. முதலிலேயே கண்டிருந்தால் கண்டுகொள்ளுங்கள், முதலிலேயே கண்டுகொள்ளுங்கள், கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு சுமூகமான முடிவை நீங்கள் இன்று ஏற்படுத்தும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் இன்று தேவை. நீங்கள் பேசிய பேச்சே உங்களுக்கு ஒரு சங்கடத்தை தோற்றுவிக்கலாம், கவனம். நண்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.